வணக்கம். காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியது. பிறந்த 5 நாட்களான சிசு மரணம். புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகின. பிரதமர் ஹரணி தெரிவித்த கருத்து தவறானது, அமைச்சர் வெளிப்படை. புலிகள் அமைப்பின் தளபதி கபிலம்மானின் தாயார் உயிரிழப்பு. முன்னாள் போராளி மகேந்தி தற்கொலை. பிழையான பாதையில் பயணிக்கும் ஜேவிபி அரசாங்கம். திருடப்பட்ட போலீசாரின் ஜீப் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். தற்பொழுது வடக்கு வடமேற்கு வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகியுள்ளதால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தின் ஒரு சில பகுதிகளுக்கு இன்று முதல் எதிர்வரும் 7ஆம் தேதி வரை அவ்வப்போதும் மிதமானது மழை கிடைப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை மூத்த விரிவுரையாளர் நாகமூர்த்தி பிரதீபராயா தெரிவித்துள்ளார். வானிலை தொடர்பில் அவர் வெளியிட்ட அறிவிப்பில் மேலும் குறிப்பிடுகையில், 2025ஆம் ஆண்டுக்கான வடகிழ் பருவக்காற்று எதிர்வரும் அக்டோபர் மாதம் 3ஆம் வாரத்தில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. இவ்வாண்டு வடகிழ் பருவக்காற்று மழை சராசரி அண்மித்ததாகவே காணப்படும். குறிப்பாக 500 மில்லிமீட்டர் முதல் 600 மில்லிமீட்டருக்கும் இடைப்பட்ட அளவிலேயே மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இவ்வாண்டு 5க்கு மேற்பட்ட தாளமுக்க நிகழ்வுகள் தோன்றுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இதில் நவம்பர் மாதத்தின் நடுப்பகுதியில் இறுதிப் பகுதியிலும் தோன்றும் தாளமுக்கங்கள் தீவிர தாளமுக்கங்களாகவோ அல்லது புயல்களாகவோ மாறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அதேபோன்று டிசம்பர் மாதத்தில் தோன்றுகின்ற தாளமுக்கமும் தீவிரமான தாளமுக்கமாக அல்லது புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகளை கொண்டிருக்கிறது. இவ்வாண்டு வடகிழ் பருவக்காற்று காலத்தில் சராசரியை அண்மித்த அல்லது அதற்கு சற்று கூடுதலான மழை வீழ்ச்சி கிடைக்கும் வாய்ப்பிருந்தாலும் பெருமளவுக்கு மழை நாட்கள் செறிவான மழை வீழ்ச்சியை கொண்டதாகவே அமைந்திருக்கும். இதனால் வெள்ள அனர்த்தத்துக்கான வாய்ப்புகளின் முறையும் காணப்படுகிறது. நவம்பர் மாதம் 5ஆம் திகதியிலிருந்து நவம்பர் மாதம் 30ஆம் திகதிக்கிடையில் இவ்வாண்டின் வடகிழ் பருவக்காற்று மழையின் 60 வீதமான மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அக்டோபர் மாதம் 20ஆம் தேதிக்கு பின்னர் வடகிழ் பருவக்காற்று மழை படிப்படியாக தீவிரம் பெறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். யாழில் பிறந்த 5 நாட்களேயான ஆண் குழந்தை ஒன்று கடந்த 1ஆம் தேதி உயிரிழந்துள்ளது. பண்டத்தரிப்பு சாந்தையைச் சேர்ந்த ஜெயந்தன் வினிஸ்டலா என்ற தம்பதிகளின் குழந்தையை இவ்வாறு பலியாகியுள்ளது. குறித்த குழந்தை கடந்த 28ஆம் தேதி பிறந்த நிலையில் கடந்த 1ஆம் தேதி உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். சுவாச குழாயிலும் இருதயத்திலும் ஏற்பட்ட வியாதி காரணமாக குழந்தை பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் நேற்று நள்ளிரவு வெளியாகியுள்ளது. இதன்படி இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் இதனை பார்வையிட முடியும். 2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை கடந்த ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி நடத்தப்பட்டது. நாடளாவிய ரீதியில் 2787 பரீட்சை நிலையங்களில் நடத்தப்பட்ட இந்த பரீட்சையில் 3,07,951 மாணவர்கள் தோற்றியிருந்தனர். இதனிடையே தரம் 5 புலமை பரீட்சையில் பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் ஒவ்வொரு மாவட்டத்திற்குமான வெட்டுப்புள்ளியை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது.
பிரதமர் ஹரணி அமரசூரிய நாடாளுமன்றில் வழங்கிய தகவல்கள் பிழையானவை என அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். குறிப்பாக சுப்ரீம் செட் செய்மதியூடாக இலங்கைக்கு கிடைக்கப்பெற்ற வருமானம் தொடர்பில் பிரதமர் ஹரணி அமரசூரிய நாடாளுமன்றில் சில தகவல்களை வெளியிட்டிருந்தார். அந்த வருமானம் குறித்து பிரதமர் வெளியிட்ட தரவுகளில் பிழை இருப்பதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வருமானம் தொடர்பில் வழங்கப்பட்ட புள்ளி விவர தரவுகள் உள்ளடங்கிய ஆவணத்தின் ஒரு இடத்தில் வருமானம் 1000 ரூபாக்களில் குறிப்பிடப்பட்டு மற்றொரு பகுதியில் மில்லியன் ரூபாக்களில் குறிப்பிடப்பட்டதனால் இந்த குழப்பம் ஏற்பட்டது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சுப்ரீம் செட் செய்மதியூடாக கடந்த 7 ஆண்டுகளில் இலங்கைக்கு 342 பில்லியன் ரூபாய் வருமானம் கிடைக்கப்பெறவில்லை எனவும் 342 மில்லியன் ரூபாய் வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த செய்மதி விண்ணுக்கேவும் நடைமுறை விலைமனு கோரல்கள் இன்று இடம்பெற்றுள்ளது எனவும் குறித்தோர் நிறுவனத்திற்கு இந்த சந்தர்ப்பம் தன்னிச்சையாக வழங்கப்பட்டது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சிங்கள தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று கருத்து வெளியிடும் போது அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இளைய புதல்வர் ரோஹித ராஜபக்ச இந்த செய்மதி விவகாரத்தில் தொடர்புபடுத்தப்பட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர் மீது முன்வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் மூத்த தளபதியும் புலனாய்வுத்துறை துணை பொறுப்பாளரும் ஆகிய பிரிகேடியர் கபிலம்மானின் தாயார் உயிரிழந்துள்ளார். இவர் 2025 9/1 அன்று உயிரிழந்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழுத் தலைவருமாகிய சிவஞானம் சிறிதரன் திருகோணமலை லிங்கநகரில் அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். முன்னாள் போராளி மகேந்தி என்பவர் பலாமரத்திலிருந்து தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு ஒட்டு சுட்டானில் தனது குடும்பத்துடன் வசித்து வந்த 55 வயதுடைய ராமபிள்ளை கமலராசா மகேந்தி என்பவர் அவரது வீட்டுக்கு முன்பாக உள்ள பலாமரத்தில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவர் இந்திய பயிற்சி பாசறையில் பயிற்சி பெற்றதுடன் பிற்காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் முக்கிய பொறுப்பு வகித்துள்ளார். சடலம் மீதான பிரேத பரிசோதனையால் போதனா வைத்தியசாலையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை அவரின் மரணத்திற்கான காரணங்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. JVP அரசாங்கம் பிழையான பாதையில் பயணிப்பதாக பிரபல நடிகர் கெகான் அப்புகாமி குற்றம் சுமத்தியுள்ளார். அண்மையில் கம்பகா ஜக்கல பகுதியில் முன்னிலை சோசலிச கட்சியின் காரியாலயம் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கண்டனம் வெளியிட்டு காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த காணொலியில் அவர் JVP தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை கடுமையாக சாடியுள்ளார். முன்னிலை சோசலிச கட்சியின் ஜக்கல காரியாலயத்தை JVP குண்டர்களை தாக்கினர் என அவர் தெரிவித்துள்ளார். பாரியளவு மக்கள் ஆணையை பெற்றுக்கொண்ட இந்த அரசாங்கம் தேவையில்லாத விடயங்களில் தலையீடு செய்வதாக தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இவ்வளவு இழிநிலைக்கு தள்ளப்படும் என தாம் நினைக்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதி JR ஜெயவர்தனவின் வழியில் பயணம் செய்வதாக குறிப்பிட்ட அவர் இந்த அரசியல் அடக்குமுறைகளுக்கு எதிராக அனைவரும் எதிர்ப்பை வெளியிட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் பயணம் இதுவென்றால் நீண்ட காலம் பயணம் செய்ய முடியாதென கெகான் அப்புகாமி தெரிவிக்கின்றார். அரகலய போராட்டம் இடம்பெற்ற போது சிலுவை ஒன்றை சுமந்து நீண்ட தூரம் பயணம் செய்து அப்போதைய அரசாங்கத்திற்கு கெகான் தனது எதிர்ப்பை வெளியிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
திருடப்பட்ட திஸ்ஸமகாரகம போலீஸ் நிலைய ஜீப் எல்லகல பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஜீப் கண்டுபிடிக்கப்பட்ட போது அதன் இயந்திரம் நிறுத்தப்பட்டு சாவி துவாரத்தில் இருந்ததாக அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஜீப் திருடப்பட்ட இடத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் நிறுத்தப்பட்டிருந்ததாகவும் அந்த அதிகாரி கூறியுள்ளார். ஜீப்பை யார் திருடினார்கள் என்பது தெளிவாக தெரியவில்லை. விசாரணைகள் நடந்து வருவதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.